கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம், எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல சாரா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், மது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கல் உண்ட வேணான்னு ஒருத்தன் அதிகாரம் எழுதி வச்சுக்கிறான். கல் உண்ணாமை அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாங்க, அதிகாரம் வச்சுக்கிறான். ஒரு நிறைய மகான்கள்லாம் சொல்லிக்கிறாங்க சாராயம் குடிக்கக்கூடாதுன்ட்டு. கல் உண்ணாமை சொன்ன மகான் தான் அங்கே சொல்கிறாரு, கல்லை விட பொம்பளை களி தருவான்றாரு. கல் தர போதையை விட பொம்பளை என்ன பண்ணுவாளாம், அதிக போதை தருவார். இப்போ கல் உண்ணாமைன்னு சொன்னவர் தான் என்ன சொல்லிடுறாரு, இங்கே மொத்த புக்கையும் படிக்காமல் நீங்கள் எங்கன்னா பிட்டு ஒரே இடத்துல நின்னீங்கன்னா என்ன ஆகிடுவீங்க? திருக்குறளை மொத்தமாக படித்து புரிஞ்சுக்க பார்க்கணும். பாதி பட்சம் என்ன ஆகும்? ஒரு அதிகாரத்தை மட்டும் எடுத்துன்னு அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் பேசக்கூடாது. இப்போ நான் கல் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டேன்னா இதெல்லாம் எடுத்துப்பேன். குடிக்கணும்னா நான் நினச்சிப்பேன், குடிக்கிறதெல்லாம் பேசுவேன், அப்படி தானே? இப்போ எனக்கு வந்து தலைப்பு வந்து கல் உண்ணாமையை பேசுங்கன்னா என்ன பேசுவேன்? பேச்சாளர் என்ன பேசுவார்? கல் குடிக்கக்கூடாதுன்ட்டு. அதுக்கப்புறமா போய் கல் குடிச்சிட்டு வருவார். ஏன் அவர் வேலை என்ன? அந்த தலைப்பில் என்ன பண்ணிட்டு போயிடணும், பேசிட்டு போயிடணும். அப்புறமா அவர் என்ன பண்ணுவார்? இப்போ நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் இல்லை, சாராயம் பேசணுன்னா அதெல்லாம் நான் சொல்லி வச்சுருப்பேன். காலை குடித்தால் என்ன ஆகும்னா பேசிப்பேன்னா அதில் தெளிவாக சொல்லிப்பேன். யார் குடிக்கலாம், யார் குடிக்கக்கூடாது, ஏன் குடிக்கலாம், ஏன் குடிக்கக்கூடாது, குடிக்கிறதுனால என்ன நல்லது, என்ன கெட்டது, குடிக்கிறதுனால ஹேங் ஓவர் ஆயிடுச்சுன்னா என்ன பிரச்சனை, இதெல்லாம் நான் சொல்லி வச்சுருப்பேன். எடுத்த உடனே குடிக்காதனும் சொல்லிட மாட்டேன், குடினும் சொல்லிட மாட்டேன். நீங்கள் ஒரு குழப்பமான மனநிலைக்கு வந்திருப்பீங்க. இப்போ வந்து குடிக்கிறவங்க மேலே உங்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டோன்னா நான் குடிக்கலான்னு சொல்லிக்கிறேன்னு சொல்ல இடம்லாம் உங்களுக்கு காது கேட்கும். குடிக்கூடாதுன்னு சொன்னது கேட்டே இருக்காது. ஆனால் வீடியோ அங்கேயே தான் இருக்கும், திரும்ப போய் பாருன்றேன் நான். நல்ல வேலை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ கல் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா? அக்கார்டிங் டு வள்ளுவர் பிரச்சனை கிடையாது எனக்கு. அவர் என்ன தான் சொல்லிக்கிறாரு, நீ என்ன பண்ணல, இதெல்லாம் படிக்கல, எனக்கு வசதியாக இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன், நான் ஃப்ரான்ஸுக்கு போய்க்கிறேன், நடுங்குது எனக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, போன உடனே ஹோட்டலில் எடுத்துன்னு வந்த உடனே ஒயினை வச்சுக்கிறாங்க, ரெட் ஆர் ஒயிட்டுன்றான். என்ன பண்ணேன் இப்போ நான்? நோ, ஹோட்டலே தப்பு, ஈர்த்து மூடணும்னியா எழுந்து வெளியே போடான்னு கைத்து வச்சு தள்ளுவான் என்ன. அங்கே போய் கல் உண்ணாமை நான் திருக்குறள் ஃபஸ்ட்டு வந்துக்கிறேங்க, எங்கள் ஞானி என்ன சொல்லிடுறாரு, கல் உண்ணாமையை சொல்லிடுறாரு, நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, திருக்குறளுக்கு முரண் பண்ண என்ன, அவர் யாருன்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா? நீ தான் அவர் என்ன சொல்லுங்கிற, எங்கன்னு கேட்பான். ஏன் அவரை கூட நான் என்ன பண்ணி பார்க்கணும், பேசி பார்க்கணும், அவர் பெக்கு ஒன்று குத்து பார்க்கலான்னுவான். என்ன பண்ண போகிற இதெல்லாம், இதுக்கெல்லாம் என்ன பதில் இருக்குது அவங்ககிட்ட? அவர் பிரான்ஸுக்கு வர சொல்லுன்னுவான். ஏன் நோக்கம்?
என்ன கதை? இல்லை நீ படிச்சா எங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ குடிகாரெல்லாம் குடிச்சு குடும்பம்லாம் ஏற்கனவே அழிஞ்சிருமேன்னா குடிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? ஒரு மனிதன் ஏன் குடிக்கிறான்? அந்த இடத்துக்கு ஏன் அவன் போனான்? யார் சரியில்லை? என்ன சூழ்நிலை பிரச்சனை? வேலை செஞ்சால் குடிச்சிட்டா டயர்டாக எல்லாம் போவோன்னு சொன்னது யார்? குடிச்சிட்டா அவன் சந்தோஷம் அனுபவிக்கிறான், அதானே பிரச்சனை. அவன் குடிச்சிட்டா மறந்துடுறான். அவன் ஏழை இல்லை, பணக்காரன் இல்லை, ஜாதி இல்லை, பிச்சைக்காரன் இல்லை, எதுவுமே இல்லை. குடிச்சவனே அப்பா படுத்துனுக்குறான். எங்கடா நான் செவ்வாய் கிரகத்துல இருந்தேன், என்னை ஏன்டா எழுப்புனீங்கன்னு கேட்குறான். ஒரு 200 ரூபாய் என்னை எங்கே எட்டும் போதே? எந்த புக்கில் என்ன பண்ணி வச்சுக்குதே? எழுப்பின உடனே பிடிச்சி என்ன கேட்டுக்கிறேன், நாங்கள் எங்கே இருந்தோம், என்னை ஏன்டா எங்கிட்டுன்னு வந்து விட்டீங்க? யாரனா இல்லையா? நீ ரோடு ரேடா போட்டுக்க, எங்களுக்கு தான் பிரச்சனை, நாங்கள் இப்படி தான் போவோம்னா. நான் குடியை சரின்னோ தப்புன்னோ சொல்ல, உனக்கு சரியா இல்லையான்னு யார் கேட்கணும்? உன்னை கேட்கணும். உன்னையே நீ கேட்காத அளவுக்கு என் வீடியோ பார்த்தீங்கன்னா நீ அசந்துடுவ. உனக்குள்ள கேள்விங்க எழும்பிடும். நான் எப்படி வாழணுன்ற கேள்வி எழும்பிடும். ஒரு வீடியோலாம் பார்த்தா புரியாது. அது 2-3 வீடியோ பார்த்தோம்னா உனக்கே வந்துடும், டென்ஷன் ஆகிடுவேன். இந்த என்ன தான் சொல்ல வராருன்னு ஆகிடும். ஆமாம், உனக்கு கிட்ட வந்துட்டேன், என்கிட்ட வந்து பேசிட்டேன்னு வச்சுக்க, தெளிவாயிடுவேன். நாம தான் குடிக்கக்கூடாது. நேற்று சிறப்பு சத்சங்கம் 70 பேர் 70 பேருமா குடிக்க வந்தாங்க. நல்ல மனுஷங்கெல்லாம் குடிக்காமல் போயிட்டாங்களா இல்லையா? அப்போ குடிச்சவங்கெல்லாம் கெட்ட மனுஷங்களா சார்? கிடையாது. கேடு கெட்ட மனுஷனா கூட இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, என்ன பிரச்சனை? இப்போ யார் குடிக்கணும் யார் குடிக்கக்கூடாது முடிவு பண்ணா கவர்மெண்ட்டை டாஸ்மாக் கடையை மூடுன்னு சொல்லணுமா? நான் குடிக்காமல் இருக்கணுமா? டிவி சேனல் நந்துன்னு தான் இருக்கும். யார் ஆஃப் பண்ணா? குடிக்கிறது குடிக்காது இருக்கிறது இந்த உலகத்தில் எல்லாம் இருக்கும். அப்படித்தானே? ஒரு மகா ஞானி ஒருத்தர் விபச்சாரி வீடை தேடுறாரு. ஏன்டா அப்படின்னு கேட்டாக்கா, எல்லாரும் வாழ வைக்க முடியும் என்னால், அந்த விபச்சாரி எப்படி வாழ வைக்கிறது? நீ என்ன நோக்கம் நினச்சின்னுக்கலாம், பொம்பளை வரையும் நினச்சின்னுக்கலாம், அவர் என்ன நோக்கத்தில் செய்யலாம்? அதை ஒருத்தி உதவணும் நான், இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அதனால் அவர் என்ன போவார், அங்கே விபச்சாரி விடுதிக்கு போவார். பிரச்சனை யாருதே? நீ அவரை பார்த்து என்ன சொல்ல முடியாது. நீ என்ன வெளியே பார்த்துட்டு ஒருத்தர் முடிவு பண்ணுறேன்னா உனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் இது குடிக்கலாம் குடிக்கக்கூடாது, அது பண்ணலாம் இது பண்ணலாம் யாருக்கு தான் தெரியும்? அவங்க பிரச்சனை தான். மௌனமான நேரம் இளமனதில் அவ பிரச்சனை அவளுக்கு, உங்களுக்குன்னா தெரியும். அப்படிதானே? பாட்டு என்ன மாதிரி பாட்டு? இன்னைக்கு ஒரு பாட்டு கேட்டேன் நான். என்னது ஒட்டடா ஒட்டடா விட்டுட்டானா விட்டுட்டானே அது ஒன்று. திண்ணையில் தென்னை மரம் வச்சானா அண்ணன் புள்ளியான், தென்னை மரத்துக்கு ஆசைப்பட்டு அண்ணன் புள்ளி வச்சுக்கினாலாம். மச்சியில் மாங்காய் மரம் வச்சாங்களாம், மாங்காய் மேலே ஆசையாக மாமனாரை வச்சுக்கினாராம். கொய்யா பழம் வச்சானா கோதனாரை வச்சுக்கினாராம். முருங்கை மரம் வச்சானா மூத்தாரை வச்சுக்கினாராம். பாட்டு எழுதிக்கிறாங்க, கேட்டிங்களா நீங்கள்?
கேட்டிங்களா? பார்த்தீங்களா? பாட்டை கேட்டிங்களா? முதல்ல இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எனக்கு தேவைன்னு யாரும் முடிவு பண்ணா உங்களை நீங்கள் சுய ஒழுக்கம் பேசிடுறேன்னா இல்லையா? உல்தாப்பாலை போடுன்னு சொல்லிடுறேன்னா இல்லையா? என்ன பிரச்சனை? ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க? அப்போ நீங்களா நினச்சக்கூடாது இந்த ஆள் குடி சொல்கிறாரு, கறி சாப்பிட சொல்கிறாரு, அப்படிலாம் கிடையாது. கறி சாப்பிட்றோம் குற்றம் உணாமல் இருக்கணும் எனக்கு, அவ்வளோதான். நீ ஏன் கறி சாப்பிடுவ விற்கிற விலைக்கு? நீ தயிர் சோறு சாப்பிட்டு சாவு, என்ன இப்போ பிரச்சனை உனக்கு? நீ தான் புனிதமான ஆத்மாவில் உனக்கு ஆடு மாடெல்லாம் பார்த்தா பிடிக்கல தானே, அது ஏன் அந்த பக்கம் வர? நான் பேசுனேன் அதை ஏன் கேட்டேன்? நீ உனக்கு தான் புரிஞ்சுச்சே இல்லையா இருந்தாலும் கறி மீன்லாம் சாப்பிட்றாருட்டாங்க, ஏன் வந்து அந்த சேனலுக்கு ஏன் வருவ? இரும்பு அடிக்கிறதுல ஈக்கு நான் வேலை? ஆ, இங்கே கொல்லம் பட்டுறதுக்கு என்ன ஏன் வருவ நீ? தீஞ்சில் எது ரெக்கையெல்லாம் வந்தது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்குது, கமாண்ட் கொடுத்துட்டாக்க உனக்கு கேள்வி கேட்டுக்கிறியா? இது கூட நீ நன்றி சொல்லணும். நம்மளையும் ஒரு வேல்யூ பண்ணி இதுக்கும் ஒரு பதில் சொல்கிறான் இந்த மனிதன், நன்றியும் சொல்லலாம். எப்படி பேசுது நாரிப்பாடுன்னு திட்டலாம். முருகா முருகா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.